ஹாய், நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கான நைன்த்து டாபிக் பார்த்துட்ருக்கோம், number system எண்ணியல். ஸோ ஆல்ரெடி சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற சம்ஸ் நம்ம வந்து சும்மா பார்த்துருக்கோம். செவ்விய எண்ண என்னது, நிறைவு எண்ண என்னது, இரட்டை பகா எண்ண என்னது, அடுத்ததாக வந்து பகா காரணிகளின் எண்ணிக்கை, இந்த மாதிரி சின்ன சின்ன சம்ஸ்லாம் சிக்ஸ்த்து புக்கில் கவர் பண்ணியிருப்போம். அடுத்ததாக கூட்டுத்தொடர் வரிசை, அர்த்தமெட்டிக் ப்ரோக்ரஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏபி. ஸோ இதில் வந்து கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பும் கடைசி உறுப்பு கொடுத்துருந்தாங்கன்னா உறுப்புகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறது என்னது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ அடுத்ததாக அடுத்த டாபிக் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுத்தொடர் வரிசையிலேருந்து கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது அப்படின்றத பார்க்க போகிறோம். எஸ்என் அப்படின்னா வந்து கூடுதல். கூடுதல் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா என்னது, என் தெரியணும், எத்தனையாவது உறுப்பு அவங்க கேட்குறாங்க. N divided by two into A plus L, இது தெரிஞ்சாதான் நான் கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதலே கண்டுபிடிக்க முடியும். ஸோ கூடுதல் தெரியணும்னா எனக்கு எல் தெரியணும், ஏ தெரியணும், என் தெரியணும். இந்த மூணுமே தெரிஞ்சால் மட்டும்தான் நான் கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதல் வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும், லாஸ்ட் நம்பர் கண்டுபிடிக்கணும்னா A plus N minus of one into D அப்படின்ற ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இது ஃபார்முலா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்டும் சொல்கிறேன். ஸோ ஷார்ட்கட்ஸுன்றது நம்ம நிறையா சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் ஷார்ட்கட்ஸ் நமக்கு கை கொடுக்குமே தவிர மற்ற நேரத்தில் கண்டிப்பாக ஃபார்முலாஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நிறையா சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அப்போனா தான் ஷார்ட்கட்ஸில் டக்குன்னு நம்ம சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க எட்டு, ஏழு ஒன்று பை நாலு, ஆறு ஒன்று பை ரெண்டு, அஞ்சு மூணு பை நாலு என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் பதினைந்து உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பதினைந்து உறுப்புகளின் கூடுதல் அப்படின்றத சொல்லியிருக்காங்களா? ஏ என்னது எட்டு, டி என்னது ஏழுலேருந்து ஒன்று பை நாலு மைனஸ் ஆஃப் எட்டு. ஸோ இதை வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்கா, அதை வந்து ஃப்ராக்ஷனுக்கு மாற்றுறோம் அப்படின்னா என்ன வரும், ஏழு நான்கு இருபத்தி எட்டாம், இருபத்தெட்டு ப்ளஸ் ஒன்று என்ன கிடைக்கும், இருபத்தொம்போது டிவைடட் பை நாலு மைனஸ் எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு. அப்படியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிடுறோம். ஸோ டியோட வேல்யூ என்னதுன்னா இது பெரிய நம்பர் மைனஸ் சிம்பிளோட இருக்குது, மைனஸ் மூணு பை நாலு அப்படின்றதா ஃபைனல் ஆன்சர். டியோட வேல்யூ தெரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்தது முதல் பதினைந்து உறுப்புகளின் கூடுதல் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இப்போ பதினைந்து உறுப்புகளின் கூடுதல் என்னது அப்படின்றத, பதினைந்தாவது உறுப்பு என்னது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதுதானே லாஸ்ட் நம்பர். ஸோ அந்த லாஸ்ட் நம்பர் என்னதுன்னு தெரிஞ்சுக்கலாம். Last number A and N, இது மூணு நமக்கு தெரியணும். அப்போ பதினைஞ்சாவது உறுப்பு தான் லாஸ்ட்டு. ஸோ அந்த லாஸ்ட் நம்பர் நான் கண்டுபிடிக்க போகிறேன். பதினைந்தாவது உறுப்புன்னு கேட்டேன்னா என்ன பண்ணணும், ஒன்றை குறைச்சிக்கணும். பதினாலு இன்ட்டு டியோட வேல்யூ ப்ளஸ் ஏவோட வேல்யூ போட்டோமா? மைனஸ் இருபத்தொன்று டிவைடட் பை ரெண்டு ப்ளஸ் எட்டு. ஸோ ஷார்ட்கட் நம்ம வந்து கேன்சல் பண்ணிகிட்டே வரோம். மைனஸ் அஞ்சு பை ரெண்டு அப்படின்றது பதினைந்தாவது உறுப்பு. அப்போது இந்த ஆர்டரில் லாஸ்ட் நம்பர் என்னது? மைனஸ் அஞ்சு பை ரெண்டு, அப்படி இல்லைன்னா ரெண்டு ஒன்று பை ரெண்டுன்னு நான் எழுதலாம். ஓகேவா? இப்போ எனக்கு லாஸ்ட் வேல்யூ தெரிஞ்சிருச்சா? ஸோ இப்போ நான் என்ன கண்டுபிடிக்க போகிறேன்னா உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்க போகிறேன். உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்க என்ன பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஆன்சர் வந்து பெரிய நம்பராக தான் வரணும். ஸோ எல் ப்ளஸ் ஏ உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணுறோம்? எல்லையும் ஏவையும் கூட்டிக்கிறோம். கூட்டிட்டு க என் எத்தனாவது உறுப்புன்னு கே கொடுத்துருக்காங்களோ அந்த வேல்யூ இன்ட்டு டூ அப்படின்றத நம்ம போட்டுக்கிறோம். ஓகேவா? அப்போது இதை நல்லா ஷார்ட்கட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார்முலா படி போனோன்னா S N is equal to n divided by two A plus L. So last number நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். லாஸ்ட் நம்பர் நான் பதினஞ்சாவது உறுப்பு என்னது அப்படின்றது தெரியணும். பதினஞ்சாவது உறுப்புனா நம்ம என்ன பண்ணோம்? பதினாலு இன்ட்டு டின்னு போட்டு ப்ளஸ் எட்டு அப்படின்றத போட்டு சால்வ் பண்ணிட்டோம். அடுத்தது எல் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஃபார்முலா அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ நான் இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணால் அது ஷார்ட்கட், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா L plus A last number plus first number பண்ணிவிட்டு into n divided by two, எத்தனாவது உறுப்பு? பதினஞ்சு, பதினஞ்சு டிவைடட் பை டூ அப்படின்றத போட போகிறேன். அவ்வளோதான். இப்போ எல் ப்ளஸ் ஏ எனக்கு என்ன கிடச்சிச்சு? பதினொன்று டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு டிவைடட் பை ரெண்டு. ஸோ எனக்கு என்ன ஆன்சர் கிடச்சுன்னா நூற்றி அறுபத்தஞ்சு டிவைடட் பை நாலு. அப்போ இதுதான் வந்து கூடுதல். இதை பின்ன எண் அப்படின்றதால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ நார்மல் சம்மில் ஒரு சம் பார்த்துடலாம். ஒரு சம் பார்த்தோன்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ இங்கே வந்து zero point forty, zero point forty three, zero point forty six etcetera plus one அப்படின்றது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதல். இந்த கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதல் காண்க. இப்போ ப்ளஸ் ஒன்னுன்றது தான் லாஸ்ட் நம்பர். ஸோ எனக்கு இது மாதிரி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் சீரீஸ் வந்து என்ன பண்ணிக்கிறேன், நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தாறு எக்ஸட்ரா நூறு அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஏன்றது வந்து நூறு, டின்றது வந்து மூணு, எல்லுன்றது வந்து ஹண்ட்ரட். எனக்கு எத்தனாவது உறுப்பு அப்படின்றது தெரியணும். ஏன்னா ஃபைனல் ஆன்சர் என்ன பண்ணுவோம், என் டிவைடட் பை டூன்னு போடுவோம் இல்லையா? ஸோ இது எத்தனாவது உறுப்புன்றதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன்னா ஆன்சர் வந்து எத்தனாவது உறுப்புன்னா எனக்கு ஆன்சர் என்ன வரணும், கம்மியாக வரணும். அப்போது நூறு மைனஸ் நாற்பது ஏவோட வேல்யூ டிவைடட் பை டியோட வேல்யூ ப்ளஸ் ஒன்று போடணும். அப்போ என்ன கிடைக்கும், அறுபது டிவைடட் பை மூணு ப்ளஸ் ஒன்றுனா இருபது டிவை ப்ளஸ் ஒன்னா இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தி ஒன்றுன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சா? அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும், கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதல். அப்போ ஆன்சர் வந்து எனக்கு பெருசாக கிடைக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எல் ப்ளஸ் ஏ அப்படின்றத நம்ம போடணும். நூறு ப்ளஸ் நாற்பது into n divide by two, இருபத்தொன்று டிவைடட் பை ரெண்டு, நூற்றி நாற்பது இன்ட்டு இருபத்தொன்று டிவைடட் பை ரெண்டுனா ஒன் ஒன் ஃபோர் செவன் ஜீரோன்னு கிடைக்கணும். நமக்கு இங்கே எல்லாமே ரெண்டு ரெண்டு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சு தானே இருக்காங்க. அதனால் என்ன பண்ணிக்கிறேன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் ஜீரோ அப்படின்னு பாயிண்ட் வச்சுக்கிறேன். ஸோ ஃபைனல் ஆன்சர் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் அப்படின்றது தான் ஃபைனல் ஆன்சர். புரியுதா? ஏன்னா இது வந்து பாயிண்டில் இருக்குது, கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா டினா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீன்னு போட்டு அடிக்கிறதுலாம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், டேரெக்டாக forty, forty three, forty six, hundred அப்படின்ற ஆர்டரில் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபைனல் ஆன்சரில் மட்டும் என்ன பண்ணிக்கிறேன், ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். ஓகேவா?
அடுத்தது ஒன்று ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் எக்ஸட்ரா என்ற தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் நூற்றி தொண்ணூறு கிடைக்கும்? எத்தனை உறுப்பு அப்படின்றது தான் கொஷின். ஸோ ஆப்ஷன்ஸில் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஆப்ஷன் பத்து தான் கொடுத்துருக்காங்க. நான் பத்தை செக் பண்ணி பார்க்குறேன். பத்துனா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று குறைச்சிப்போம். ஒம்பது இன்ட்டு நாலு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு போடுறோமா? ஒன்பது இன்ட்டு நாலுனா டிஃப்ரென்ஸு ப்ளஸ் ஒன்று, ஏவோட வேல்யூ முப்பத்தி ஏழு. எனக்கு லாஸ்ட் நம்பர் தெரிஞ்சு போச்சு. அப்போ லாஸ்ட் நம்பர் ப்ளஸ் ஒன்னா முப்பத்தி ஏழு ப்ளஸ் ஒன்று எனக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி எட்டு இன்ட்டு என்னாவது உறுப்பு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்? பத்து. பத்து டிவைட் பை ரெண்டுன்னு போட்டால் ஆன்சர் எனக்கு என்ன கிடைச்சிச்சுன்னா நூற்றி தொண்ணூறு. ஸோ இதிலே நான் வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ பதினஞ்சுன்னு வச்சு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். சப் சப்ஸ்டியூட் பண்ணால் இங்கே வந்து என்ன ஒம்பது இன்ட்டு நாலுக்கு பதிலாக பதினாலு இன்ட்டு நாலு ப்ளஸ் ஒன்றுன்றது வரும். அதுக்கப்புறம் இங்கேயும் போட்டு பார்க்கலாம். ஆனால் ஆன்சர் இதை விட பெருசாக தான் வரும். ஓகேவா? ஸோ இந்த ஷார்ட்கட்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆப்ஷன்ஸ்லேருந்து சம் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கொஷின், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் பதிமூணாவது உறுப்பு மூணு மற்றும் பதிமூணு உறுப்புகளின் கூடுதல் இரநூத்தி முப்பத்தி நாலு எனில் கூட்டுத்தொடர் வரிசை பொது வித்தியாசம் மற்றும் இருபத்தி ஓரு உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் பதிமூணாவது உறுப்பு மூணு. ஸோ இங்கே என்ன பண்ணுறோம், A plus twelve D equal to three, நமக்கு அந்த ஃபார்முலாஸ் இருந்துச்சு இல்லையா? ஸோ அதெல்லாம் இங்கே வந்து யூஸ் ஆகும். ஓகேவா? பதிமூணு உறுப்புகளின் கூடுதல்னா பதிமூணு பேர்த்த கூட்டினா எனக்கு என்ன கிடைக்குன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு. அப்போ இது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன் செகண்ட் ஈக்குவேஷன் சொல்லி சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். பட் இது டென்த்து புக்குன்றதுனால கொஞ்சம் ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாதிரி இருக்காது, இந்த ஆர்டர் இருக்கும். Two A plus twelve D something இந்த மாதிரி ஆர்டரில் இருக்கும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா பதிமூணாவது உறுப்பு மூணு, எண்ணுக்கு பதிலாக பதிமூணுன்னு போட்டோன்னா எனக்கு மூணுன்னு ஆன்சர் வந்துச்சுன்னா அதுதான் வந்து ஃபைனல் ஆன்சர் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ்லேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சம்ஸ் மேக்ஸிமம் நீங்கள் ஃபுல்லாக டெரிவ் பண்ணுற மாதிரி இருக்காது. இங்கே ஆப்ஷன்ஸில் வந்து n plus one n plus two அது மாதிரி இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் எண்ணுக்கு பதிலாக பதிமூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் எங்கே ஆன்சர் மூணுன்னு வருதோ அதுதான் வந்து ஃபைனல் ஆன்சர் சொல்லி நம்ம குறிச்சிக்கணும். ஓகேவா? இது புக்கில் இருக்கிறதுனால தெரிஞ்சுக்கணுமேன்றதுக்காக கொடுத்துருக்கேன். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் என் உறுப்புகளின் கூடுதல். ஸோ பாருங்க, இந்த இடத்துல five n square plus three n divide by two இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தான் இங்கேயும் நமக்கு ஆப்ஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எண்ணுக்கு பதிலாக பதிமூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் எந்த இடத்துல எனக்கு ஆன்சர் மூணுன்னு வருதோ அதுதான் ஃபைனல் ஆன்சர் நம்ம நோட் பண்ணிட்டு வந்துடணும். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் என் உறுப்புகளின் கூடுதல் எனில் பதினேழாவது உறுப்பு காண்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ பதினேழாவது உறுப்புனா என்ன பண்ணுறேன், என் ஈக்குவல் டு பதினேழுன்றதை போட்டுட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சுன்னா செவன் ஃபார்ட்டி எயிட், அவ்வளோதான். பதினேழாவது உறுப்புனா எண்ணுக்கு வந்து பதினேழுன்றதை சப்ஸ்டியூட் பண்ணாலே போதும். ஓகேவா?
இதெல்லாம் வந்து ஓல்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின்ஸு. மூணு கமா ஏழு கமா பதினொன்று நாற்பது உறுப்புகள் வரை கூடுதல்னா ஏவோட வேல்யூ மூணு, டியோட வேல்யூ நாலு, என்னோட வேல்யூ நாற்பது. நாற்பது உறுப்புகள்னால் லாஸ்ட் நம்பர் நான் கண்டுபிடிக்கணும். நாற்பதுனா என்ன பண்ணுவேன்? முப்பத்தி ஒம்பது இன்ட்டு நாலு, ஒன்றை குறைச்சிட்டு டிஃப்ரென்ஸு ப்ளஸ் மூணு அப்படின்றத போட்டோன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் மூணுனா என்ன கிடச்சிருது? நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்றது லாஸ்ட் நம்பர் கிடச்சிருது. அடுத்தது கூடுதல் அப்படின்னும் போது ஆன்சர் எனக்கு பெருசாக கிடைக்கணும். நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ப்ளஸ் மூணு into n divided by two அப்படின்றத போட்டுட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டா முடிஞ்சுச்சு. ஓகேவா? அதே மாதிரி இந்த சம்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு எக்ஸட்ரா ஆஃப் இருபத்தி ஏழு உறுப்புகள் வரை கூடுதல். அப்போ இருபத்தி ஏழு உறுப்புகள், இருபத்தி ஏழாவது உறுப்பு என்னது, லாஸ்ட் நம்பர் என்னதுன்றதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூடுதல் வந்து கண்டுபிடிக்கணும். ஆறு பதிமூணு இருபது எக்ஸட்ரா ப்ளஸ் தொண்ணூற்றி ஏழு லாஸ்ட் உறுப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. கூட்டுத்தொடர் கூடுதல்னா என் எத்தனாவது உறுப்புன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சம் சால்வ் பண்ணுங்கள். ஓகேவா? ஐந்திலிருந்து தொடங்கி எத்தனை தொடர்ச்சியான ஒற்றை முழுக்களை கூட்டினால் கூடுதல் நானூற்றி எண்பது கிடைக்கும்? அப்போ எனக்கு அந்த சீரியஸ் தெரியணும். ஐந்திலிருந்து தொடங்கி எத்தனை தொடர்ச்சியான ஒற்றை முழுக்களை கூட்டினால், அப்போ அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று எக்ஸட்ரா போகும்போது கூடுதல் நானூற்றி எண்பது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் இங்கே வந்து எண்ணுக்கு வந்து பத்து இருபது முப்பதுன்னு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பத்துன்றதை சால்வ் பண்ணி பார்க்குறேன். சால்வ் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா எனக்கு ஆன்சர்ஸ் என்ன கிடைச்சிருக்குன்னா நூற்றி நாற்பது அப்படின்றது வருது. ஸோ அடுத்த ஆப்ஷனுக்கு நான் இருபதுக்கு போகிறேன், நானூற்றி எண்பதுன்னு வந்துருச்சு. சப்போஸ் பதினஞ்சுன்னு இருந்துச்சுன்னா பதினஞ்சாவதுக்கு எனக்கு ஆன்சர் என்ன வருதுன்னு செக் பண்ணி பார்த்துட்டு எதோட ஆன்சர் நானூற்றி எண்பதுன்னு வருதோ அந்த ஆன்சர் நான் சால்வ் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? அவ்வளோதான். இது வந்து சிறப்பு தொடர். ஸோ சிறப்பு தொடரில் ஒற்றைப்படை எண்கள் அதை வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்த கொஷின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஓல்டு கொஷின் பேப்பர் மாடல் தான். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணாவது உறுப்பு நாலு என் மைனஸ் மூணு எனில் அதன் முதல் இருபத்தெட்டு உறுப்புகளின் கூடுதல். எண்ணாவது உறுப்பு அப்போது நாலு என் மைனஸ் ஆஃப் மூணுன்னு கொடுத்துட்டாங்க. அதன் முதல் இருபத்தெட்டு உறுப்புகளின் கூடுதல். அப்போ எண்ணுக்கு பதிலாக ஒன்று ரெண்டு மூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணி ஒரு சீரியஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஆர்டரில் வருது, ஒன்று ரெண்டு அப்படின்ற ஆர்டர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒன்று கம்மா அஞ்சு கம்மா எக்ஸட்ரா இந்த ஆர்டரில் போகுது அப்படின்னா டிஃப்ரென்ஸ் வந்து நாலு அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டேன். ஏ ஒன்று டி நாலு என் இருபத்தெட்டு லாஸ்ட் உறுப்பு நூற்றி ஒம்பது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என் ஈக்குவல் டு இருபத்தி எட்டுனா அதோட ஆன்சர் என்னது, லாஸ்ட் உறுப்பை கண்டுபிடிச்சா சிம்பிளாக உறுப்புகளின் கூடுதல் வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? இது எல்லாமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்கள் சைடு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இந்த ஷார்ட்கட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா பெட்டர் நீங்கள் உறுப்புகளின் கூடுதல்னா எஸ்என் ஃபார்முலா, என்னாவது உறுப்புனா T N is equal to A plus n minus of one into D அப்படின்ற ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுங்கள். நானூற்றி ஐம்பதுக்கு குறைவான ஒற்றை மிகை முழுக்களின் கூடுதல் ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா ஆஃப் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஒற்றை முழு எண்கள் சிறப்பு தொடரில் நம்ம பார்ப்போம். ஸோ அங்கே இதை நம்ம பார்த்துக்கலாம்.
அடுத்தது ரெண்டு மூணு ஒன்று பை ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்று பை ரெண்டு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் இருபத்தி ஒன்றாவது உறுப்பு. இருபத்தி ஒன்றாவது உறுப்புனா என்ன எடுக்கணும்? இருபது இன்ட்டு டிஃப்ரென்ஸ் இருபது into difference plus A plus A அப்படின்றது போட்டாலே போதும். முப்பத்தி ரெண்டு அப்படின்னு இருபத்தி ஒன்றாவது உறுப்பு முப்பத்தி ரெண்டு அப்படின்றது கிடைச்சிரு. இருபத்தி நாலு இருபத்தொன்று பதினெட்டு பதினஞ்சு என்ற கூட்டுத்தொடர் வரிசை தொடர்ச்சியாக எத்தனை உறுப்புகளை கூட்டினால் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று கிடைக்கும்? இதுவும் ஓல்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இப்போ இதில் வந்து மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று கிடைக்கும்னா ஆப்ஷன்ஸ் இருபத்தஞ்சி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தாறு. ஸோ இருக்கிறதுலே சின்னது எது? இருபத்தி நாலு. அதையும் இருபத்தி ஆறையும் கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் மீதி இருக்கிறத கண்டுபிடிக்கலாம். இருபத்தி நாலாவது உறுப்பு கண்டுபிடிச்சா எனக்கு ஆன்சர் முந்நூறுன்னு கிடச்சிருச்சு. ஸோ ஆன்சர் கண்டிப்பாக இருபத்தி நாலை விட பெருசாக தான் இருக்கணும். அதனால் என்ன பண்ணுறேன், இருபத்தி ஆறுக்கு போயிடுறேன். அதோட ஆன்சர் கண்டுபிடிக்கும் போது மைனஸ் முப்பத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்ற ஆன்சர் வந்துருச்சு. ஓகேவா? வேணா நம்ம இரு இதுவும் வரலன்னா இதை விட கம்மியாக இருக்க நம்பர் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆப்ஷன்ஸ்லேருந்து போனீங்கன்னா சம் கொஞ்சம் சீக்கிரம் முடியும். ஓகேவா? மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் ஆறு எக்ஸட்ரா ஆஃப் மைனஸ் நூறு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் பன்னிரெண்டாவது உறுப்பு, அதாவது இறுதி உறுப்பிலிருந்து, இது நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க, கவனிங்க. மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் ஆறு மைனஸ் நூறு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் பன்னெண்டாவது உறுப்புன்றதை மட்டும் படித்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏ வந்து மைனஸ் ரெண்டு, டி வந்து மைனஸ் நாலு ப்ளஸ் ரெண்டுனா மைனஸ் ரெண்டுன்னு போட்டு போயிடுவோம். பட் அப்படி கிடையாது, இறுதி உறுப்பிலிருந்து பன்னெண்டாவது உறுப்புன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இறுதி உறுப்புனா கடைசியிலேருந்து போகணும். மைனஸ் நூறு மைனஸ் தொண்ணூத்தெட்டு மைனஸ் தொண்ணூத்தாறு இந்த ஆர்டர் வரிசையில் பன்னெண்டாவது உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஏ வந்து நான் என்னென்னு எடுத்துக்கணும்? மைனஸ் நூறுன்னு எடுத்துக்கணும். ஏவை மைனஸ் ரெண்டுன்னு வச்சு போட்டால் ஆன்சர் தப்பாக வந்துடும். ஸோ அந்த கொஷின்ஸை தெளிவாக படிச்சுட்டு சால்வ் பண்ணுங்கள். இறுதி உறுப்பிலிருந்து பன்னிரெண்டாவது உறுப்பு அப்படின்றத கேட்குறாங்க. மைனஸ் ஹண்ட்ரட் போட்டுட்டு டியோட ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? கண்டுபிடிச்சிட்டு ஆன்சர் என்ன? எழுபத்தெட்டு எழுபத்தி மூணு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழுன்னு இருக்குது. ஸோ இதில் எந்த ஆப்ஷன்? மைனஸ் எழுபத்தெட்டுன்றது தான் ஆன்சர். பன்னெண்டாவது உறுப்பு, பன்னெண்டாவது உறுப்புனா பதினொன்று இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் நூறு. இந்த ஆப்ஷன் ஏவோட ஆப்ஷன் போட்டால் எழுபத்தி எட்டு அப்படின்றது கிடைக்கும். ஓகேவா? அடுத்ததாக ஓல்டு இதில் கேட்ட கொஷின்ஸ் கூட்டுத்தொடர் வரிசையில் ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் என் உறுப்புகளின் கூடுதல் five n square plus three n divide by two எனில் பத்தாவது உறுப்பு காண்க. இந்த இடத்துல என்னுக்கு பதிலாக பத்து அப்படின்றத சப்ஸ்டியூட் பண்ணால் ஆன்சர் முடிஞ்சுச்சு. ஓகேவா? பதினெட்டு A B minus of three இவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசை எனில் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு காண்க. இதுவும் கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பதினெட்டு ஏபி மைனஸ் மூணு இவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசைனா ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு காண்க. நான் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை நானாக எடுத்துக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுவும் கூட்டுத்தொடர் வரிசை தான். ஏன்னா ஒன்று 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 அப்படின்னு ஆட் ஆகிட்டே போதா, ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ், அப்போ டிஃப்ரென்ஸ் வந்து ஒன்று ஒன்று ஆட் ஆகிட்டே போகுது. அதே கூட்டுத்தொடர் வரிசை மூணு ஆறு ஒம்போதுன்னு எடுத்தேன்னா எனக்கு ஆட் ஆகிட்டு போகிறது ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணுன்னு ஆட் ஆகிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரி சம்மை நான் எடுத்துக்கிறேன்னா இதை ஏபிசிடின்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஏ ப்ளஸ் டி இந்த இடத்துல கொடுத்துட்டாங்களா பதினெட்டு மைனஸ் மூணு, அதாவது ஏ ப்ளஸ் டி கொடுத்துட்டு நடுவில் இருக்க ரெண்டு பேர்த்து தானே கேட்குறாங்க.
அப்புறம் என்ன பண்ணுறேன்னு கவனிங்க. ஏ ப்ளஸ் டினா ஒன்று ப்ளஸ் நாலு, அப்போ ரெண்டு ப்ளஸ் மூணு கூட்டினா எனக்கு என்ன தான் கிடச்சிச்சு? அஞ்சு தான். அப்போது மூணு ப்ளஸ் இந்த இடத்துல மூணு ப்ளஸ் பன்னெண்டு கூட்டினா பதினஞ்சுனா ஆறையும் ஒம்போதையும் கூட்டினாலும் பதினஞ்சு தான். அப்போது ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு என்னதுன்னு கேட்டாங்கன்னா பதினெட்டையும் மைனஸ் மூணையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? பதினஞ்சு. அப்போ கண்டிப்பாக ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ என்னவாக தான் இருக்கும்? பதினஞ்சாக தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ட்ரிக்ஸு. ஏன்னா ஒரு கூட்டுத்தொடர் வரிசை எப்படி அமையுன்றதை நம்மளாக செக் பண்ணி பார்த்தோன்னாவே இதை நம்ம சால்வ் பண்ணிட முடியும். ஓகேவா? ஒரு ஏபி ஒரு கூட்டுத்தொடரில் பதினாறாவது மற்றும் இருபத்தி ஆறாவது உறுப்புகள் முறையே அறுபத்தி அஞ்சு நூற்றி அஞ்சு எனில் முப்பத்தி ஆறு உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பதினாறு இருபத்தி ஆறாவது உறுப்புகள்னால் அறுபத்தஞ்சு நூற்றி அஞ்சுனா முப்பத்தி ஆறு உறுப்புகளின் கூடுதல்னா ஃபஸ்ட்டு உறுப்பு ஏ என்னதுன்னு கண்டுபிடிக்கணும், டி என்னதுன்னு கண்டுபிடிக்கணும். இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம முப்பத்தி ஆறாவது உறுப்பு கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அடுத்தது டிஎன் என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைனா என்னாவது உறுப்பு எனில் T two n minus of டிஎன்னின் மதிப்பு என்ன? அப்போ என்னுக்கு பதிலாக நான் இங்கே ஒன் சப்ஸ்டியூட் பண்ணுறேன்னா T two minus T one என்ன கிடைக்கும்? ஒன். அப்போ எங்கே எனக்கு ஆன்சர் வந்து ஒன்னுன்னு வருதோ அதுதான் வந்து என்னோடய final answer. N into D, D எனக்கு கொடுக்கல, என்னோட வேல்யூ இங்கே ஒன் தான். என் ப்ளஸ் ஒன்னுனா இங்கே வந்து என்ன கிடைக்கும்? டூ டின்னு கிடைச்சிரும். என்னுக்கு பதிலாக இங்கே டூ டின்னு வந்துடுது. இங்கே ஒன் மைனஸ் ஆஃப் ஒன்னா ஜீரோ டி. இங்கே வந்து என்ன கிடைக்கும்? ப்ளஸ் ஒன் ஆட் ஆகுது. அப்போ இங்கே எனக்கு என்டின்னு வந்திருக்கு பாரு, இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஸோ வேணா சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். என்னுக்கு பதிலாக ஒன் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். Two into one two into one minus of ஒன்னுனா one two three இந்த ஆர்டர் தான் கூட்டுத்தொடர் வரிசைனா ஏவோட வேல்யூ ஒன்று தான், டியோட வேல்யூ ஒன்று தான். ஸோ அதை சப்ஸ்டியூட் பண்ணால் எனக்கு எங்கே ஆன்சர் ஒன்னுன்னு வருதோ அதுதான் ஃபைனல் ஆன்சர். ஓகேவா? ஸோ இங்கே வந்து எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கணும்னா என்டி மட்டும்தான் ஆன்சராக கிடைக்கும். அஞ்சு ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் பதிமூணு என்ற தொடரில் எத்தனை உறுப்புகள் வரை கூட்டினால் நூற்றி எண்பத்தி ஒம்பது கிடைக்கும்? பெட்டர் சாய்ஸ் நம்ம ஆப்ஷன்லேருந்து போயிடணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? எட்டு. எட்டை கூட்டும் போது எனக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கிடைக்குது. ஸோ செகண்ட் ஆப்ஷன் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இது நூற்றி ஐம்பத்தொம்போது, பக்கம் பக்கம் தான். ஸோ அடுத்து நான் ஒம்போதுன்றதை கண்டுபிடிச்சாலே எனக்கு ஆன்சர் நூற்றி எண்பத்தி ஒம்போதுன்றது வந்துருச்சு. ஓகேவா? ஸோ நம்ம செக் பண்ணி நீங்கள் கண்டுபிடிங்க, சீக்கிரமாக முடிஞ்சிடும். பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று என்ற தொடர்வரிசையில் மைனஸ் ஐம்பத்தி நாலு எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So A D N minus ஐம்பத்தி நாலு கண்டுபிடிச்சா எனக்கு ஆன்சர் வந்து என்ன வருது? பதினஞ்சு அப்படின்றது தான் இங்கே ஆன்சராக வருது. மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் எழுபத்தி ஒன்னோட கூடுதல் காண்க, லாஸ்ட் உறுப்பு. அப்போ என் நான் கண்டுபிடிக்கணும். என் வந்து எனக்கு என்னென்னு கிடச்சிருச்சுன்னா முப்பத்தி அஞ்சு. தென் அதுக்கப்புறம் கூடுதல் கண்டுபிடிக்கிறேன். எழுபத்தி ஒன்று ப்ளஸ் மூணு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு டிவைடட் பை ரெண்டுன்னு போட்டால் எனக்கு ஆன்சர். அவ்வளோதான். இதெல்லாம் பழைய டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின்ஸ். ஓகேவா? இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மெயினாக கூட்டுத்தொடர் வரிசையில் கேட்டிருக்கிற பழைய கொஷின்ஸ் ப்ளஸ் நம்ம புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் பெருக்குத்தொடர் வரிசை வந்து அடுத்த கிளா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பெருக்குத்தொடர் வரிசை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.